வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் இடையே கடும் போட்டி. 276 வாக்குச்சாவடிகள் தயார் நிலை. பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவத்தில் நீதி நிச்சயம் நிலைநாட்டப்படும். குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத் தருவோம் எனவும் ஆம்ஸ்ட்ராங் மனைவியிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார் முதலமைச்சர் ஸ்டாலின். எதிர்க்கட்சித் தலைவர் EPS, முன்னாள் முதல்வர் OPS, PMK தலைவர் அன்புமணி உள்ளிட்ட தலைவர்களும் நேரில் சென்று குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார்கள். திரிபுராவில் 828 மாணவர்களுக்கு எய்ட்ஸ் பாதிப்பு கண்டறியப்பட்டதால் அதிர்ச்சி. ஒரே போதை ஊசியை பலரும் செலுத்திக் கொண்டதால் விபரீதம். பிரதமர் நரேந்திர மோடிக்கு ரஷ்யாவின் உயரிய Order of Saint Andrew the அப்போஸ்தலர் விருது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் பிரதமர் மோடிக்கு விருதை அணிவித்து கௌரவம். TNPL cricket தொடரின் 7வது லீக் ஆட்டத்தில் திருச்சி அணி அபார வெற்றி. மதுரை அணியை 67 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. ஜிம்பாப்வேற்கு எதிரான 3வது T20 cricket போட்டியில் இன்று களம் காண்கிறது இந்திய அணி. இந்திய நேரப்படி மாலை 4:30 மணிக்கு போட்டி தொடங்குகிறது. தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான மகளிர் T20 cricket தொடரின் கடைசி போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி. 3 போட்டிகள் கொண்ட தொடர் 1-1 என்ற கணக்கில் டிரா. இனி விரிவான செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய அதிபர் புதினுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். மாஸ்கோவில் உள்ள கிரெம்ளின் மாளிகைக்கு சென்ற பிரதமர் மோடியை அதிபர் புதின் வரவேற்றார். அப்போது ரஷ்ய தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு புட்டினுக்கு பிரதமர் மோடியும், மூன்றாவது முறையாக பிரதமரான மோடிக்கு புட்டினும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். ரஷ்ய அதிபர் புதினுடனான தனது முந்தைய இருதரப்பு உறவை பிரதமர் மோடி நினைவு கூர்ந்தார். எதிர்காலத்தில் அதிக ஒத்துழைப்பு கிடைக்கும் என்று நம்புவதாக பிரதமர் குறிப்பிட்டார். நாட்டில் நிலவி வரும் தீவிரவாத தாக்குதலுக்கு இரு நாட்டு தலைவர்களும் கண்டனம் தெரிவித்தனர். பிரதமர் நரேந்திர மோடிக்கு ரஷ்யாவின் உயரிய விருதை ரஷ்ய அதிபர் புதின் வழங்கினார். 2 நாள் பயணமாக ரஷ்யா சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. பல்வேறு நிகழ்ச்சிகளில் பிரதமர் பங்கேற்றார். இருதரப்பு உறவுகளில் பிரதமர் மோடி ஆற்றிய பணிகளுக்காக சிவிலியன் விருது வழங்கப்படுவதாக 2019ஆம் ஆண்டு விளாடிமிர் புதின் அறிவித்திருந்தார். இதன்படி ரஷ்யாவின் உயரிய சிவிலியன் விருதான Order of Saint Andrew the அப்போஸ்தலரை பிரதமர் நரேந்திர மோடிக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வழங்கினார்.
பிரதமர் நரேந்திர மோடியும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் மாஸ்கோவில் உள்ள ரஷ்ய கண்காட்சி மையத்தை பார்வையிட்டனர். இரு தலைவர்களும் ரோசாட்டம் அரங்கை சுற்றி பார்த்தனர். கடந்த ஆண்டு நவம்பரில் திறக்கப்பட்ட ரோசாட்டம் அரங்கம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் குறித்த மிகப்பெரிய கண்காட்சிகளில் ஒன்றாகும். அணுசக்தி துறையில் இந்தியா ரஷ்யா ஒத்துழைப்பு குறித்து அங்கு அமைக்கப்பட்டுள்ள புகைப்பட கண்காட்சியையும் பிரதமர் பார்வையிட்டார். ரஷ்ய பயணத்தை முடித்துக்கொண்டு ஆஸ்திரியா நாட்டுக்கு சென்ற பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. 2 நாள் பயணமாக ரஷ்யா சென்ற பிரதமர் மோடி அங்கு நடைபெற்ற 22வது இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் பங்கேற்றார். பின்னர் அந்நாட்டு அதிபர் புத்தினையும் சந்தித்து பேசினார். தொடர்ந்து 2 நாள் பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் மோடி ஆஸ்திரியா நாட்டுக்கு புறப்பட்டுச் சென்றார். விமானம் மூலம் ஆஸ்திரியா தலைநகர் வியன்னா சென்ற அவருக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்து கொடுங்குற்றச் செயலில் ஈடுபட்ட அனைவரும் கைது செய்யப்படுவார்கள் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். சென்னை அயனாவரத்தில் உள்ள ஆம்ஸ்ட்ராங்கின் இல்லத்திற்கு சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரது உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடிக்கு ஆறுதல் தெரிவித்த அவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் இல்லத்திற்கு சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி மற்றும் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த படுகொலையை செய்தவர்கள் சமூகத்தில் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு அரசு கடும் தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் குற்றவாளி யாராக இருந்தாலும் கூண்டில் நிறுத்த காவல்துறை தயங்காது என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். தமிழக காவல்துறை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நியாயமாக செயல்படும் என பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்தினரும் நம்புவதாகவும் இதில் ஒருதலை பட்சமாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் கூறினார். கேரள மாநிலம் வைக்கத்தில் தந்தை பெரியார் நினைவகம் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதிக்குள் திறக்கப்படும் என அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்துள்ளார். வைக்கத்தில் தமிழக அரசின் சார்பில் 814 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பொதுப்பணித்துறையின் மூலம் நடைபெற்று வரும் புனரமைப்பு பணிகள் மற்றும் புதிய நூலகம் அமைக்கும் பணிகளை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து பேசிய அவர், வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள் பெரியார் நினைவகத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைப்பார் என தெரிவித்தார். தமிழ்நாட்டில் 5 புதிய தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் ஓங்கூர் கிராமத்தில் தக்ஷசீலா மருத்துவக் கல்லூரி, விருதுநகர் மாவட்டம் கிருஷ்ணன் கோவில் கலசலிங்கம் மருத்துவக் கல்லூரி, காஞ்சிபுரம் மாவட்டம் பென்னலூரில் அன்னை மருத்துவக் கல்லூரி, விழுப்புரம் மாவட்டம் அவனம்பட்டில் JR மருத்துவக் கல்லூரி, கன்னியாகுமரி மாவட்டம் முட்டத்தில் கன்னியாகுமரி மருத்துவ ஆராய்ச்சி மிஷன் கல்லூரி அமைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளன. இந்த கல்லூரிகளில் இந்த ஆண்டு முதலே மாணவர் சேர்க்கை நடைபெறவுள்ளது. காஞ்சிபுரம் மாநகராட்சி திமுக மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர வரும் 29ஆம் தேதி மாமன்ற கூட்டம் நடைபெறும் என மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகன் அறிவித்துள்ளார். திமுக மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் என 33 பேர் மேயர் மகாலட்சுமி யுவராஜ் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகராட்சி ஆணையரிடம் மனு அளித்திருந்தனர். இதையடுத்து வரும் 29ஆம் தேதி மாமன்ற கூட்டம் நடைபெறும் என்று கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் அறிவிப்பு வெளியிடப்பட்டு கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. தனுஷ் இயக்கி நடித்துள்ள ராயன் படத்திற்கு சென்சாரில் ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இப்படத்தில் எஸ்.ஜே. சூர்யா, செல்வராகவன், பிரகாஷ்ராஜ், காளிதாஸ் ஜெயராம் என பலரும் நடித்துள்ளனர். சமீபத்தில் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்நிலையில் தணிக்கை குழு இப்படத்திற்கு ஏ சான்றிதழ் வழங்கியுள்ளது. மேலும் ராயன் திரைப்படம் வருகிற ஜூலை 26ஆம் தேதி வெளியாகும் என தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இயக்குநர் பார்த்திபன் இயக்கத்தில் உருவாகியுள்ள டீன்ஸ் படத்திற்கு தடை கோரி தொடரப்பட்ட வழக்கு விசாரணை வரும் 18ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் கிராபிக்ஸ் நிறுவனம் சரியாக காட்சிகளை செய்து கொடுக்கவில்லை என பார்த்திபன் தரப்பில் புகார் தெரிவிக்கப்பட்டது. ஒப்பந்தப்படி பேசப்பட்ட பணத்தை இயக்குநர் பார்த்திபன் வழங்கவில்லை என தெரிவித்துள்ள கிராபிக்ஸ் டிசைனர் சிவபிரசாத் படத்திற்கு தடை கோரி வழக்கு தொடர்ந்துள்ளார். முன்னதாக டீன்ஸ் படம் வரும் 12ஆம் தேதி வெளியாகும் என படக்குழு அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒடிசாவில் பாதிரியார் கிரகாம் ஸ்டைன்ஸ் எரித்துக் கொல்லப்பட்ட வழக்கில் தன்னை விடுதலை செய்யக்கோரி ஆயுள் தண்டனை கைதி தாராசிங் தாக்கல் செய்த மனு மீது பதிலளிக்குமாறு ஒடிசா மாநில அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு கடந்த 24 ஆண்டுகள் சிறையில் இருப்பதாகவும், ராஜீவ் கொலையாளிகளை விடுவித்ததைப் போல தன்னையும் கருணை அடிப்படையில் விடுதலை செய்ய உத்தரவிட வேண்டும் எனவும் மனுவில் அவர் கோரியுள்ளார். தமிழ்நாட்டில் தலித் சமூகத்தினருக்கு எதிரான தொடர் வன்முறை சம்பவங்களை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி தமிழக பாஜக துணைத் தலைவர் VP Duraisamy தலைமையிலான பிரதிநிதிகள் குழு தேசிய பட்டியல் ஆணைய தலைவர் மற்றும் தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவரை சந்தித்து மனு கொடுத்தனர். இந்த மனுவில் தமிழகத்தில் தலித் சமூகத்திற்கு எதிராக இதுவரை நடைபெற்ற 25 வழக்குகள் குறித்த விவரங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது.
புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை CBSE பாடத்திட்டம் இந்த கல்வியாண்டு முதல் அமல்படுத்தப்பட்டது. அதன்படி புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் வரும் 15ஆம் தேதி முதல் 8 பாட வகுப்புகள் நடத்த புதுச்சேரி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அதன்படி அனைத்து அரசு பள்ளிகளிலும் சரியாக காலை 9 மணிக்கு துவங்கி மாலை 4:20 மணிக்கு முடியும் வகையில் அட்டவணை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. பாஜக தலித் தலைவர்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பதில்லை என கர்நாடகாவின் மூத்த பாஜக தலைவரும் பாஜக எம்பியுமான ரமேஷ் ஜிகஜினகி குற்றஞ்சாட்டியுள்ளார். பிஜாப்பூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் 7 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற பின்னரும் கூட தனக்கு மத்திய அமைச்சரவையில் இடமளிக்கவில்லை என கூறியுள்ளார். ஆனால் சில முறை ஜெயித்த உயர் சாதியினருக்கு அமைச்சரவையில் இடமளிக்கப்பட்டுள்ளதாக தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். திரிபுராவில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் 828 பேருக்கு HIV தொற்று இருப்பது தெரிய வந்துள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளி கல்லூரிகளில் சோதனைக்கு சென்ற மருத்துவக்குழு மாணவர்களின் இரத்த மாதிரிகளை ஆய்வு செய்தபோது இந்த விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. போதை பழக்கத்திற்கு அடிமையான மாணவர்கள் பலரும் ஒரே ஊசியை பயன்படுத்தி வந்தது இதற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. ஜம்மு காஷ்மீரில் ராணுவ கான்வாய் மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 5 வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். போலீஸ் சிறப்பு நடவடிக்கை குழு கதுவாவில் இந்திய ராணுவத்தின் தேடுதல் நடவடிக்கையில் இணைந்துள்ளது. இந்நிலையில் மச்சேடி பகுதியில் இந்திய ராணுவ கான்வாய் மீது பயங்கரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தினர். இதில் 5 வீரர்கள் உயிரிழந்தனர். வாக்குப்பதிவு இயந்திரத்தில் மோசடி செய்ய முடியும் என எலான் மஸ்க் மீண்டும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் குளறுபடி என வெளியான தகவலை சுட்டிக்காட்டி EVM இயந்திரங்களில் மோசடி செய்ய முடியும் என உலக பணக்காரர் எலான் மஸ்க் கடந்த மாதம் தெரிவித்திருந்தார். இப்போது மீண்டும் முந்தைய கால தரவுகளை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கும் எலான் மஸ்க் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் மோசடி செய்யலாம் எனவும் தேர்தலில் வாக்குச்சீட்டு முறையை கடைபிடிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக முன்னாள் வீரர் கௌதம் கம்பீர் நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள BCCI செயலாளர் ஜெய்ஷா, தெளிவான அனுபவம் வாய்ந்த நபரான கம்பீர் இந்திய கிரிக்கெட்டை முன்னோக்கி எடுத்துச் செல்ல சரியானவர் என குறிப்பிட்டுள்ளார். இந்திய கிரிக்கெட் அணிக்கு மீண்டும் திரும்புவதை கௌரவமாக கருதுவதாக புதிய தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் கூறியுள்ளார். எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள கம்பீர், இந்தியா தனது அடையாளம் என்றும் தேசத்திற்காக பணியாற்றுவது தனிச்சிறப்பு வாய்ந்தது எனவும் குறிப்பிட்டுள்ளார். 140 கோடி இந்தியர்களின் கனவை இந்திய கிரிக்கெட் அணி சுமப்பதாகவும் இந்த கனவை நனவாக்கி இந்தியர்களை பெருமைப்படுத்துவதே தனது இலக்கு எனவும் கௌதம் கம்பீர் தெரிவித்துள்ளார்.
TNPL cricket 7ஆம் நாள் ஆட்டத்தில் மதுரை அணியை 67 ரன்கள் வித்தியாசத்தில் திருச்சி அணி வீழ்த்தியது. TNPL கிரிக்கெட்டின் 8வது சீசன் வாழப்பாடியில் உள்ள சேலம் கிரிக்கெட் ஃபவுண்டேஷன் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற 7வது ஆட்டத்தில் சீசம் மதுரை பாந்தர்ஸ் அணியும் திருச்சி கிராண்ட் சோழாஸ் அணியும் மோதின. இதில் டாஸ் வென்ற மதுரை அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதலில் களமிறங்கிய திருச்சி அணி 2 விக்கெட் இழப்புக்கு 193 ரன்களை குவித்தது. இதனையடுத்து 194 ரன்கள் இலக்காக கொண்டு களமிறங்கிய மதுரை அணி 16.4 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து வெறும் 126 ரன்களை மட்டுமே எடுத்தது. இதனால் 67 ரன்கள் வித்தியாசத்தில் திருச்சி அணி அபார வெற்றி பெற்றது. தென்னாப்பிரிக்க மகளிர் அணிக்கு எதிரான 3வது T20 போட்டியில் வெற்றி பெற்று தொடரை இந்திய மகளிர் அணி சமன் செய்தது. தென்னாப்பிரிக்க மகளிர் அணிக்கு எதிரான 3வது T20 போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் டாஸ் வென்ற இந்திய மகளிர் அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனால் முதலில் களமிறங்கிய தென்னாப்பிரிக்க மகளிர் அணி 17.1 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 84 ரன்களை மட்டுமே எடுத்தது. இதனையடுத்து களமிறங்கிய இந்திய அணி 10.5 ஓவர்களிலேயே விக்கெட் இழப்புகள் எதுவுமின்றி 88 ரன்களை எடுத்தது. இதன் மூலம் 10 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்திய மகளிர் அணி அபார வெற்றியை பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் 1-1 என்ற கணக்கில் T20 தொடர் சமன் செய்யப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் இடையே கடும் போட்டி. 276 வாக்குச்சாவடிகள் தயார் நிலை. பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவத்தில் நீதி நிச்சயம் நிலைநாட்டப்படும். குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத் தருவோம் எனவும் ஆம்ஸ்ட்ராங் மனைவியிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார் முதலமைச்சர் ஸ்டாலின். எதிர்க்கட்சித் தலைவர் EPS, முன்னாள் முதல்வர் OPS, PMK தலைவர் அன்புமணி உள்ளிட்ட தலைவர்களும் நேரில் சென்று குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார்கள். திரிபுராவில் 828 மாணவர்களுக்கு எய்ட்ஸ் பாதிப்பு கண்டறியப்பட்டதால் அதிர்ச்சி. ஒரே போதை ஊசியை பலரும் செலுத்திக் கொண்டதால் விபரீதம். பிரதமர் நரேந்திர மோடிக்கு ரஷ்யாவின் உயரிய Order of Saint Andrew the அப்போஸ்தலர் விருது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் பிரதமர் மோடிக்கு விருதை அணிவித்து கௌரவம். TNPL cricket தொடரின் 7வது லீக் ஆட்டத்தில் திருச்சி அணி அபார வெற்றி. மதுரை அணியை 67 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. ஜிம்பாப்வேற்கு எதிரான 3வது T20 cricket போட்டியில் இன்று களம் காண்கிறது இந்திய அணி. இந்திய நேரப்படி மாலை 4:30 மணிக்கு போட்டி தொடங்குகிறது. தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான மகளிர் T20 cricket தொடரின் கடைசி போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி. 3 போட்டிகள் கொண்ட தொடர் 1-1 என்ற கணக்கில் டிரா. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.